இது நல்லா இருக்கே இது. ஒரு பர்ஸ் கூட வாங்க முடியாது போல் இருக்கு. பேகு பார்க்கலான்னு.
இங்க வாங்க சார்.
ஆ.
ஆ, இதை பாருங்க சார்.
எல்லாமே இம்புட்டு விலையா இருக்கு. வேற கலர் ஏதாவது கொடுக்குறீங்களா?
சரி கொடுங்க சார். ஏ சார்.
ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குமா?
சார் அந்த மாதிரி ரேஞ்சில் பேக்கே இல்லை.
ஆ, சரி, அந்த ரேஞ்சிலேயே காட்டுங்களேன்.
Okay sir.
இது வேற கலர் கிடைக்குமா இதே மாதிரி?
சரி ஓகே, வேற கலர் சார்.
எட்நூத்தி ஐம்பது ரூபாயா? காசு பத்தாதே.
என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுடா, ஆனா பணத்தை தவிர என்ன வேணும்னாலும் கேளு மாமா.
அப்புறமா சொல்றேனே. ஆ?
என்னடா இப்பதானே கடையில இருந்து ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு போனேன்.
விடுங்க மாமா, நான் வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறேன்.
இரு இரு நல்லா சொல்லிக்கிட்டே அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன். ஆ?
ஆ சரி மாமா, பேக் பண்ணிடுங்க.
வச்சிடுறேன்.
ஆ okay sir.
ம்.
டேய், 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 பாருடா, பாரு பாரு.
தெருவுல ஒரு மனுஷ மக்கா கூட இல்ல, கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி.
ஆ.
என்ன போடா டிவில.
சரிதான். அக்கா உன்னை சிசிடிவி கேமரால
கூட்டு போறியா பாரு.
இருக்கீங்க.
அதுவா சிசிடிவி கேமரா செட் பண்ணி.
ஆமாப்பா, நான் இன்னைக்கே மாட்டியானு சொன்னேன், அவனு வந்து மாட்டி விட்டு போயிட்டு.
நீ அவன் மூக்க புடிச்சு விளையாடினதும் பார்த்தோம்.
சரி, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன்.
நானும் மாத்திட்டு வந்துடுறேன்.
போயிட்டு சீக்கிரம் வாப்பா.
இதை பாக்குறதுக்கு நல்லா இருக்கு மாமா.
மாடுறமா ஆடே, யாரோ போறாங்க வெளியே.
ஐயோ ஏன் மச்சான் தெருவ.
இவனை பாரு.
மாமா சும்மா இரு மாமா. என்ன இப்படி ஓரமா நின்னுட்டு இருக்க? போன போய் அண்ணிய பக்கத்துல நில்லு.
இது வாடா.
ம்.
ஆ. விட்டு ஓடுங்க.
டேய், ஊட்டி விடுறா. ஏடா சொன்னா இந்த கேக் எங்கடா எப்படி ஆச்சு?
அப்பா, அப்பா தொள்ளாயிரம் ரூபாய் ஆச்சுப்பா.
தொள்ளாயிரம் என்னடா அநியாயமா இருக்கு. இந்த கேக்கு தொள்ளாயிரம் ரூபாயாடா?
ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாருமே இந்த பணத்தை தனியா
வாழ்த்து சொல்றாருன்னு நினைச்சுக்கோங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
என்னப்பா என்ன சொன்னா போச்சு.
பாவி.
நீ ரூமுக்கு வர்றதுக்கே மணி பத்தரை ஆயிடுச்சு.
அட நீங்க வேற, கடைசி பீஸ் கேக் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுல.
ஆ.
நம்ம வீ அப்பா, சரி ஓகே, டயர்ட் ஆயிடுச்சு, தூங்கலாமாங்க?
அட, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஏன் இல்லாம தானே தர.
அவனே தான்.
ம்.
அது அ- அவ ரொம்ப மாறிட்டான்டி.
புள்ள நடக்குதா? அவர் மாறுறது இருக்கட்டும். சரி.
அது அந்த பேக் நல்லா இருக்கான்னு சொல்லி அ- அதான் உன்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னேன். நீ பாத்துட்டு என்னன்னு சொல்றீ?
ம், நல்லா இல்ல. போட்டோ பார்க்கும் போதே ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது தான் இருக்கும். அப்புறம் இதுல
ஒண்ணும் இல்ல விடு.
ஏங்க உங்க ஃப்ரெண்டு அவரோட லவ்வருக்கு வாங்கின என்னன்னு சொல்லுங்க.
அதான் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, விடு.
சொல்லுங்க, என்னாச்சு?
அ, அது அங்கனது. ஆனா நீ கழுவி ஊத்திட்ட.
ஐயோ, அந்த பேக் நல்லா இல்லைன்னு சொன்னேன். நீங்க வேணா இன்னொரு தடவை. ரொம்ப அழகா இருக்கு.
இங்க வா.
காமிச்சிட்டு இருக்கீங்களே, நேர்ல எப்ப காமிக்க போறீங்க? உங்க கூட தானே பைக்ல வந்தேன், நான் பாக்கலையே.
ஆ, அதெல்லாம்
யோசிக்காம இப்படி பேசிட்டோமே. நல்லா தெரிஞ்சது. ஆனா கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே நடந்து போனா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்குங்க. நல்லா சொல்லல, இந்த பேக் எனக்கு நிஜமாவே பிடிச்சிருக்கு. ஐயோ, இந்த பேக் எவ்வளவு சின்ன. இந்த குட்டி பேக்ல ஒரு பொருள் எடுத்தா பத்து பொருள் கீழே விழும். நைஸ்ல. ம். ஆமா, இந்த பேக் வாங்க ஏது காசு?
ம். நான் கவர்மெண்ட் வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோ, மொதல் மாசம் சம்
இத தேடி புடிச்சு வாங்கிட்டு வந்தியே பாத்தீங்களா?
என்னது இது? ஏய் ஆத்தே, சூட்டு என்ன பண்றது? அவன நான் பாண்டியன் பேசுறேன். ஏய், யோ, இதெல்லாம் ஒரு மனுஷன். யோ, என்ன ஏமாத்தி விட்டியா?
ஆ?
கேமரா எதுவுமே தெரியலையா? யோ, நீ கேமரா மாட்டி விடுறது நம்பி இனிமே எப்படி நான் வீட்டுல நிம்மதியா தூங்குறது? முடிச்ச உனக்கு.
ஆ?
அப்படி இருட்டா தெரியுது.
என்னங்க, என்னாச்சு?
என்னாச்சா?